எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆடி 3வது வெள்ளிக்கிழமை நாளான நாளைய தினம் நம்ம வீடுகளில் குலதெய்வத்தினுடைய பேரருளை பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக கலசத்தில் நம்ம எந்த ஒரு பொருளை சேர்த்து வைத்து வழிபடணும். குலதெய்வம் தெரியாதவர்களும் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் வெகு விரைவிலேயே குலதெய்வத்தை கண்டுகொள்வதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே ரொம்ப கவனமாக கேளுங்க. கோடான கோடி செல்வம் நம்ம வீடுகளில் சேர்வதற்குண்டான அற்புதமான வாய்ப்பை தவறவிடாமல் அனைவருமே இந்த பதிவை பார்த்து பயன்பெறணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே அது குலம் காக்கும் தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வம் தெரியாதவர்களும் குலதெய்வத்தை கண்டுகொள்வதற்குண்டான முயற்சியில் ஈடுபடும் பொழுது கண்டிப்பாக வெகு விரைவிலேயே குலதெய்வத்தை தெரிந்து கொள்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். நம்ம எத்தனையோ திதி நாட்களில் அந்த திதிக்குண்டான நாயகன்களையோ இல்லை நாயகிகளையோ வணங்கி வழிபாடு மேற்கொண்டாலுமே அந்த தெய்வத்தினுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது குலதெய்வத்தினுடைய அருளாசி இருந்தால் மட்டும்தான் கட்டாயமாக எல்லா தெய்வத்தினுடைய அருளுமே நமக்கு ஒரு சேர கிடைக்கப்பெறும். அப்படி நம்ம வீடுகளில் குலதெய்வத்தினுடைய அருள் நிரம்பி இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாடு முக்கியமான இடத்தை பிடிக்குது. ஆடி 3வது வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது யார் ஒருவர் வீடுகளில் குலதெய்வத்தை மனதில் நினைத்து கலசம் அமைத்து வழிபாடு மேற்கொள்கிறாங்களோ கண்டிப்பாக அவர்களுடைய வீடுகளில் கோடான கோடி செல்வம் சேர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். குலதெய்வம் தெரியல அப்படின்னு சொல்லி வருந்த வேண்டாம். நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை மேற்கொண்டு ஒவ்வொரு நாளுமே வீடுகளில் நிலைவாசல் பகுதிக்கு அரகஜா மற்றும் மஞ்சளோடு சேர்த்து பொட்டிட்டு வந்தாலே கண்டிப்பாக குலதெய்வத்தை தெரிந்து கொள்ள முடியும்.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா ஆடி மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் குலதெய்வத்தை எப்படி வணங்கி வழிபாடு செய்யணும், எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை கட்டாயமாக செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம வீட்டை முழுவதுமே சுத்தப்படுத்தி அதே சமயத்தில் பூஜை அறை, பூஜை சாமான்கள் இது எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தி வழிபாடுகள் எல்லாமே செய்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்வோம். அப்படி அந்த விதத்தில் இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது அம்மனுக்குரிய மாதமாக இருக்குது. இப்படி இந்த அம்மனுக்குரிய மாதத்தில் நம்ம வீடுகளில் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நமக்கு என்னென்னைக்குமே குலதெய்வத்தினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு உங்கள் வீடுகளில் பூஜைகள் எல்லாமே செய்வதற்கு முன்னாடி உங்கள் வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியை முழுவதுமே சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து வாசனை உள்ள மலர்கள் எல்லாத்தையுமே சூடி இரண்டு பக்கங்களையுமே அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமானது. பொதுவாக இந்த நிலைவாசல் பகுதிகளில் தான் குலதெய்வமும் கிரகலட்சுமியும் குடியிருப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. அப்படி அந்த விதத்தில் நம்ம நிலைவாசலுக்கு பூஜைகள் எல்லாமே செய்தோம் அப்படின்னு சொன்னாலே நிலைவாசலில் குடிகொண்டிருக்கக்கூடிய குலதெய்வம் நம்ம வீடுகளுக்கு வாசம் செய்வதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால தவறாம இந்த நிலைவாசல் பூஜை அப்படிங்கிறத கட்டாயமா செய்யுங்க. இப்படி இந்த நிலைவாசல் பூஜைகள் எல்லாமே செய்யும் பொழுது உங்க வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் கட்டாயமா மாவிலை தோரணம் கட்டுவது அப்படிங்கிறதையும் செய்யணும்.
எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாவிலை தோரணமானது நமக்கு என்னென்னைக்குமே காக்கும் கவசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால் தவறாமல் இந்த மாவிலை தோரணத்தையும் கட்டிக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த நிலைவாசல் பூஜைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டு பூஜை அறையில் வெள்ளிக்கிழமை நாட்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதே ரொம்பவுமே விசேஷமான முறையில் எல்லாமே செய்வோம். அப்படி அந்த விதத்தில் நம்ம இந்த வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம வீட்டில் குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது குலதெய்வத்திற்காக ஒரு கலசம் அமைக்கணும். அப்படி அந்த கலசமானது பித்தளை, செம்பு, வெள்ளி இல்லைன்னா மண் கலசமாக இருக்கலாம். அதையும் நீங்கள் உறுதிப்படுத்திக்கணும். இப்படி இந்த கலசத்தை நீங்கள் முழுவதுமே சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா அந்த கலசம் முழுவதுமே நீங்கள் மஞ்சளால் தொடச்சி விடணும். இப்படி நீங்கள் மஞ்சளால் துடைக்கும் பொழுது குறிப்பிட்ட ஒரு பொருள் அந்த மஞ்சளோடு சேர்க்கணும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரகஜா. அரகஜா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே நம்ம வீடுகளுக்கு குலதெய்வத்தை வரவழைப்பதற்குண்டான ஒரு முக்கியமான சக்தி வாய்ந்த பொருள் அப்படின்னே சொல்லலாம். அப்படி அந்த அரகஜாவை நீங்கள் கொஞ்சமாக மஞ்சளோடு சேர்த்து குழைத்து அதை நீங்கள் கலசம் முழுவதுமே தொடச்சி விடணும். இப்படி இந்த மஞ்சள் தொடச்சதுக்கு அப்புறமா நீங்கள் ஒற்றை படையில் வர மாதிரி குங்குமம் வச்சுக்கோங்க. நல்ல வாசனையுள்ள மலர்கள் எல்லாத்தையுமே இந்த கலசத்தை சுற்றி நீங்கள் வச்சு தயார் செய்துக்கணும். இப்படி அடுத்ததாக இந்த கலசத்துக்குள்ளே என்ன மாதிரியான பொருட்கள் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முக்கால் பாகம் அளவுக்கு சுத்தமான தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணீருக்குள்ளே என்ன பொருட்கள் சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் ஒரு சிட்டிகை, குங்குமம் ஒரு சிட்டிகை, கொஞ்சமாக சந்தனம், 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சமாக ஜவ்வாது, ஒரு எலுமிச்சை கனி, அதுக்கப்புறமா நல்ல வாசனையுள்ள மலர்கள் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கணும். இப்படி இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த கலசத்தினுடைய தண்ணீரை எங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்தினுடைய படம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அந்த குலதெய்வ படத்துக்கு கீழே இந்த கலசத்தை வைக்கணும். வைப்பதற்கு முன்னாடி இந்த கலசத்துக்கு கீழே கொஞ்சமாக பச்சரிசி பரப்பிக்கணும். வாழை இலை போட்டோ இல்லை தாம்பூலம் போட்டோ கொஞ்சமாக பச்சரிசி பரப்பிட்டு அதுக்கு மேலே இந்த கலசத்தை அப்படியே வைக்கணும். ஒருவேளை உங்கள் வீடுகளில் குலதெய்வத்தினுடைய திருவுருவ படம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட சாதாரணமாக இந்த கலசத்தை அப்படியே உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிடணும். இப்போ அடுத்ததாக இந்த கலசத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வைக்கணும். இப்படி இந்த அகல் தீபத்தில் நீங்கள் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து அதுக்கப்புறமா நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தயார்படுத்தி வச்சுக்கணும். இப்படி இந்த கலசம், அகல் தீபம் எல்லாத்தையுமே தயார்படுத்தினதுக்கு அப்புறமா அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேவகனி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய எலுமிச்சை பழத்தை நீங்கள் தனியாக ஒன்று கையில் எடுத்துக்கணும். இந்த எலுமிச்சை கனியை நீங்கள் ஒரு தட்டில் வச்சோ இல்லை வாழை இலைக்கு மேலேயோ அப்படியே வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய பூஜையை தொடங்கிடலாம். இப்படி இந்த பூஜையை தொடங்கும் பொழுது முதல்ல வணங்க வேண்டிய கடவுள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முழுமுதற் கடவுளான பிள்ளையார். பிள்ளையாரை வணங்கி வழிபாடு செய்ததுக்கு அப்புறமா அடுத்ததான் நம்மளுடைய குலதெய்வத்தை வணங்கணும். உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய திருநாமங்கள் தெரியும், இல்லை குலதெய்வத்துக்காக ஏதாவது மந்திரங்கள் ஸ்லோகங்கள் தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அந்த ஸ்லோகங்கள் மந்திரங்கள் எல்லாத்தையுமே சொல்லலாம். ஒருவேளை உங்களுக்கு ஸ்லோகங்கள் மந்திரங்கள் எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லிக்கிட்டே நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய கலசத்துக்கு மேலே உங்களுடைய வலது கையை வச்சுட்டு குலதெய்வம் எங்கள் வீடுகளுக்கு வாசம் செய்யணும், நிரந்தர வாசம் செய்யணும் அப்படிங்கிறத மனசில் வேண்டிக்கிட்டே நம்ம குலதெய்வத்தினுடைய ஸ்லோகங்கள் மந்திரங்கள் இல்லைன்னா குலதெய்வத்தினுடைய பெயர்கள் எல்லாத்தையுமே ஒரு 11 முறை சொல்லணும். இப்படி இந்த வழிபாடுகள் எல்லாமே மேற்கொள்ளும் பொழுது கட்டாயமாக நீங்கள் குலதெய்வத்திற்காக ஒரு தனியாக நெய்வேத்தியம் செய்யணும். சர்க்கரை பொங்கல் செய்து வைக்கலாம், இல்லைன்னா மாவிளக்கு செய்து வைக்கலாம். எது உங்களால் செய்ய முடியுமோ அதை நீங்கள் கட்டாயமாக செய்து வைக்கணும்.
இப்படி நம்ம கலசத்துக்கு மேலே கை வைத்து நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய நாமத்தை 11 முறை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்ததாக உங்களுடைய பிரார்த்தனை என்னவா இருக்கோ அது எல்லாத்தையுமே முன்வைத்து குலதெய்வத்தை ஒரு 5 நிமிடம் மனதார வேண்டி வழிபாடு செய்யுங்க. இப்படி உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அது முற்றிலுமே தீரணும். அதே சமயத்தில் வீடுகளில் நல்ல ஒரு சந்தோஷமான நிலை என்னன்னைக்குமே நிலைத்திருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லி மனதார வேண்டுங்க. இப்படி உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்ததாக நீங்கள் அம்பிகைக்குரிய பாடல்கள், அம்பிகைக்குரிய வழிபாடுகள் எல்லாத்தையுமே செய்யலாம். இப்போ நம்ம குலதெய்வ கலசத்துக்குள்ளே சேர்த்த எலுமிச்சை கனி தவிர்த்து தனியாக இன்னொரு எலுமிச்சை கனி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்படி அந்த எலுமிச்சை கனியை நீங்கள் பூஜைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா அதில் நீங்கள் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து அதை நீங்கள் உங்கள் வீட்டினுடைய வாசற்படி நிலைவாசலுக்கு மேலே கட்டி வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. அதனால் அதையும் நீங்கள் மறந்துடாமல் செஞ்சுருங்க. இப்போ அடுத்ததாக ஒரு சிலருடைய மனதில் ஒரு கேள்வி வரும், இது குலதெய்வம் தெரிந்தவர்கள் மட்டும்தான் செய்யணுமா, இல்லை குலதெய்வம் தெரியாதவர்கள் கூட செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. குலதெய்வம் தெரியாதவர்கள் கூட இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக குலதெய்வத்தை அறிவதற்குண்டான வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் மனசுக்குள்ளே நீங்கள் இந்த கலசம் எல்லாமே வைக்கும் பொழுது என்னுடைய குலதெய்வம் தெரியணும் அப்படிங்கிறதையும் வேண்டிக்கிட்டு, அதே சமயத்தில் குலதெய்வம் தெரியாத பட்சத்தில் கூட எனக்கு என்னன்னைக்குமே குலதெய்வம் காக்கும் கவசமாக இருந்து என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டே இந்த கலசம் எல்லாத்தையுமே அமைக்கணும். இப்படி இந்த வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் குலதெய்வத்தை வணங்கி வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த குலதெய்வங்கள் நம்மளுடைய குடும்பத்தை என்னன்னைக்குமே காக்கக்கூடிய காவல் தெய்வங்களாக இருப்பாங்க. அதனால் இப்படிப்பட்ட இந்த அற்புதமான வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு உங்கள் வீடுகளில் குலதெய்வத்தை வழிபாடு செய்து அனைத்து விதமான பலன்களையும் நலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.